எடுத்துக்காட்டு வந்து சரவணன் சார் அவருங்க. எப்பவும் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க. அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசித்தவர். ஒரு 10 நிமிஷம் பேசுனா 10 தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து நினைவுபடுத்திக்கிறாரு. என் மேலே ரொம்ப அன்பு, என்னுடைய நல்ல விரும்பி, என்னுடைய கஷ்ட காலங்களெல்லாம் எனக்கு துணையாக நின்னவர். AVMல வந்து ஒரு 9 படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த 9 படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவணன் சார்னு சொன்னால் அது வந்து மிக ஆகாது. வந்து 80ஸில் வந்து முரட்டுக்காடு தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான செலவு எடுத்த படம் 80ஸில். 20ஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ 220ஸில் வந்து 20ஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாரோ. ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது.